தொடர்ந்து போகலாம்ல? சரியா. நம்ம தொடுவானம் கலை இலக்கியப் பேரவை சொன்னதுபடியே, ஏற்கனவே சொல்கிறதுபடியே எல்லா இதையும் கொண்டு வர்றோம். அதாவது கதை, கவிதை, இது புத்தகத்தோட குறும்படம் மற்றும் இப்போ நாடகத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கி நாடகமும் ஒரு அரங்கேற்றமாக பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நிகழ்ச்சி பண்ணியிருந்தோம். இது நாடக புத்தகத்தோடு இது பண்ணோம் அப்படிங்கிறது. இந்த நாடக புத்தகத்தில் பார்த்திங்கன்னா இது குறித்து ஆய்வு செய்கிறதுக்கு சக்தி தோழரை அணுகியிருந்தோம். அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் அவர் பேர் போட்டாச்சு. அப்புறம் அவங்களோட தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் சரி அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா எல்லாத்துலேயுமே நம்ம பேர் வந்து வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆனால் நாங்கள் எதுக்குமே தயாராக இருப்போம். ஒவ்வொரு மாதமும் யாராவது ஒருத்தர் வந்தாலும் வராட்டிலையும் நாங்கள் அந்த அன்னைக்கு நிகழ்ச்சியை எடுத்துருவோம். முழுமையாக ஏதாவது படித்து வச்சுக்குவோம். நானோ இல்லை அண்ணனோ எடுத்து தயாராகவே இருந்துக்குவோம். அந்த வகையில் இன்றைக்கி அது பயன்பட்டுருச்சு. அது கையில் இருந்தது, நேற்று வரைக்கும் இருந்தது புத்தகம். நேற்று இரவு தான் நான் மாற்றி விட்டேன். அதில் அதை மொத்தம் 20, முன் 10 10 ஐயா ஆசிரியர் கொண்டு போயிட்டார். பின்னாடி மாணவன் வந்துகிட்டு இருக்கேன். சரியா, இது அந்தளவுக்கு ஒன்று. அதாவது சொன்னது போலவே அதில் உள்ள புத்தகங்களில் வந்து இப்போ நாடகம் குறித்து பேசணும்னு நினச்சிருந்தேன். அது எல்லாமே சக்தி இதோட சொல்லிட்டார். ஏன்னா நாடகம்னா எனக்குன்னு ஒரு சில அனுபவங்கள் இருக்குது, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது நான் ஆறாம் வகுப்பு படிக்கும்போது இதே தூத்துக்குடியில் தான் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு கோயில் திருவிழாவில் வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. வீதியில் பெரிய மேடை போட்டு நாடகம் போட்டிருந்தாங்க. அந்த நாடகத்தை பார்க்குறதுக்கு குடும்பத்தோடு போயிருந்தோம். சுப்பையாபுரத்தில் தான். அப்போ சிறு வயது எனக்கு ஆறாம் படிக்கும்போது பார்த்துக்கலாம். அந்த நேரத்தில் போய் உட்காந்து பார்க்குறோம். அந்த நாடக நடிகர்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த தெருவில் உள்ளவங்க தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு காட்சி வரும், ஒரு சண்டை காட்சிலாம் அதில் வச்சுருந்தாங்க. எங்களுக்கே ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. சினிமா படம் மாதிரியே அப்படியே இருக்குது, திரைப்படம் மாதிரியே இருக்குது அப்படின்னு பார்த்தா அதில் ஒரு பெட்டி இருக்குது. சூட்கேஸை தூக்கி எறிவார் ஒருத்தர். ஒரு வில்லனுக்கும் கதாநாயகனுக்கும் சண்டை வரும்போது ஒருத்தர் தூக்கி எறிவார், அவர் தலையில் படும். படத்தில் உண்மையாகவே தலையடிப்பட்டு காயம் இருக்கணும். மறுநாள் நாங்கள் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பார்த்தா அந்த நடிகர் நெத்தியில் உண்மையிலே பேண்டேஜ் போட்டிருந்தார். அது உண்மையிலே பெட்டி பட்டு காயம் இருந்துச்சு. அந்த நாடகத்தை அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓ நாடகத்தில் உண்மையிலே இதை விழுந்துடும் அப்படின்னு. நம்ம திரைப்படத்தில் நம்ம சும்மா தானே காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அப்போ தான் அந்த நாடகத்து மேலே ஒரு பட்சத்தில் வந்துச்சு, ஓ நாடகம்னா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஏழாம் வகுப்பு படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏத்தாப்புல வஉசி கல்லூரி, அங்கே ஒரு கலை நிகழ்ச்சி நடக்குது. அங்கே போய் பார்த்தா அந்த நாடகம் வேறு மாதிரி இருந்தது. ஏன்னா ஒரே ஒரு மாணவர் தான், மேடையில் ஒருத்தர் தான் இருக்கார், ஆனால் அது நாடகம் அப்படிங்கிறாங்க. இப்போ ஆங்கிலத்தில் மோனாக்ட் சொல்கிறாங்க இல்லையா, அது தனிநபர். அந்த பையன் என்ன பண்ணுறான், ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறான். அப்போ வந்து பைக்கெலாம் அதிகமாக இல்லை, சைக்கிள் எடுத்துகிட்டு போனான். போய் போகிற இடத்துல போய் என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணுறான், என்னென்ன லூட்டிலாம் அடிக்கிறான், அதை தனி ஒரு மனிதனாகவே அப்படியே காட்டுறான். மக்களுக்கு புரியுது, அது புரியுற அளவுக்கு எளிமையாக காட்டுறான். எல்லாமே தலை சீட்டு போகிறது, உடையெல்லாம் பண்ணுறது, எல்லாம் பண்ணுறது எல்லாமே அந்த தனியில் ஒரு வசனமும் இல்லை, எதுவுமே இல்லை, பின்னாடி இசையும் கிடையாது. ஆனால் அவன் நடித்து காட்டிகிட்டு இருக்கான். அவன் ஒரு கதையை சொல்கிறான். இந்த மாதிரி கல்லூரி போயிட்டு வர்றான், போகிறான், கல்லூரியில் பண்ணுற சேட்டைகள் எல்லாமே. அது ஒரு வகையாக எனக்கு வந்து ஏழாவது படிக்கும்போது தெரிஞ்சுது. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் ஒவ்வொரு விஷயமா தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஒரு பார்க்கும்போது நாடகத்து மேலே ஒரு பற்றுதல் இருக்க தான் செஞ்சது. அப்புறம் அந்த ஏற்கனவே வாரமலர், சிறுவமலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த படக்கதைகள் வரும் பார்த்தீங்களா, அது கூட ஒரு நாடகம் மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பூரா வாசிச்சுக்கிட்டே இருந்தோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா 95, 96களில் ஒரு ஞாபகம் இருக்குது. என்னென்னா, ஒரு இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்கும்போது அப்பவும் இந்த மாதிரி தான் நான் எதாவது பண்ணணும் பண்ணணும் அப்படின்னாங்க. நாடகம் குறித்து பண்ணுவோமே அப்படின்னு ஒரு நாடகம் தயார் பண்ணோம். அதை வந்து இந்த அன்பு ஆசிரமம்னு சொல்லி இருக்குது சுப்பேந்திர ஸ்கூல் பக்கம், அங்கே போய் அரங்கேற்றணும். சங்கமம் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகம். அது என்னென்னா அந்த 3 மதங்களும் சேர்ந்து அவங்க 3 மதங்களும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்னிட்டு அதில் ஒரு நாடகம் அரங்கேற்றப்பட்டது. அப்புறம் அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கும்போது தான் நிறைய நாடகங்கள் என்ன இருக்குது ஏதுன்னு பார்த்தா அந்த எஸ்.சி. சேகர், ஒய்ஜி மகேந்திரன் இவங்கெல்லாம் நாடகங்களாக வச்சுருக்காங்க. இவங்களாம் மேடை நாடகங்கள் நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்தோடனே அதில் ஒரு நகைச்சுவைகள்லாம் நிறைய கேட்கும்படி இருந்துச்சு, வசனங்கள்லாம். அதெல்லாம் பார்த்து இந்த நாடகத்து மேலே உள்ள பற்றுகள் வந்துச்சு. இப்போ நம்ம புத்தகங்கள்லாம் வாசித்துக்கிட்டு இருக்கோம், கதை கவிதைன்னு வாசித்துட்டு இருக்கோம். கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி இதே ஆசிரியர் மூக்குப்பெரிய தேவதாசன் ஐயா சொல்லுவார், நாடகத்துக்கு குறித்து எழுதுங்க, நாடகத்தை குறித்து எழுதுங்க, எல்லாரும் நாடகத்தை படிங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தப்பட்டு நமக்கே சொன்னார். நான் எனக்கு அதிலலாம் எழுதுகிற அளவுக்குலாம் நமக்கு இது இல்லையா அப்படின்னா, இல்லை கண்டிப்பாக எழுதுங்க அப்படின்னாங்க. ஆனால் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவரே எழுதி கொடுத்துக்கிட்டார். அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவரோட புத்தகம் பார்த்தீங்கன்னா பின்னாடி உள்ள 10ல் எனக்கு கொடுத்துருக்க 10ல் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் கிட்டத்தட்ட 6 நாடகங்கள் தேசபக்தி குறித்ததாக இருக்குது. இது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கானது. அவர் முன்னாடி உள்ள 10 பூரா சமுதாய கருத்து பெரியவங்களுக்கானது. இதுக்கப்புறம் சமுதாய கருத்தை விட தேசபக்தி தான் அதிகமாக இருக்குது. தேசபக்தி அப்படின்னா இதில் வந்து சொல்கிறேன்னா நம்ம செக்கிழுத்த செம்மல் வஉசியோட சிறை அனுபவம், வஉசியை போய் மக்கள் போய் பார்க்குறாங்க. அதை பார்க்குற காட்சியை மட்டும்தான் எடுத்திருக்காரு. முழுவதும் வாழ்க்கை வரலாறுலாம் எடுக்கல, சின்ன காட்சி தான். சின்ன காட்சியை ஒரு நாடகமாக எடுத்திருக்கிறாரு. மாணவர்களுக்கு எளிதாக புரியக்கூடியது. அதை போய் காட்சியை போய் அந்த சிறையில் இருக்கிற ஒரு செக்கில் இருக்கிற காட்சியை மக்கள் பார்த்து அவங்க கண்ணீர் வடிக்கிறாங்க. அந்த இதை வந்து உணர்வுபூர்வமாக இருக்குது. அதை பார்க்கும்போது மாணவர்களுக்கே கண்ணீர் வரும். அவங்க நடித்து காட்டாக பார்க்குறவங்களுக்கும் கண்ணீர் வரும். அந்தளவுக்கு இருக்குது. அப்புறம் கொடிக்காத்த குமரன், அவர் வந்து அந்த சின்ன வயசுலேயே போய் வேலைக்கு போய் அவர் காந்திய சிந்தனையில் இருந்ததுனால அந்த தேசபக்திக்கு இந்த போராட்டத்துக்கு போயிடுறாரு கொடிக்காத்த குமரன். அந்த கொடியை பிடிச்சிக்கிட்டே மரணம் அடைகிற தருவாய் அந்த கட்சியை எடுத்து காமிச்சிருக்கிறாரு. அப்புறம் கல்வி வளர்ச்சி நாள்னு சொல்லி ஒரு நாடகம் வந்திருக்கு. அது யாருன்னா காமராஜர் குறித்து. காமராஜர் வேடமணிந்த ஒரு ஊர் தலைவர் ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து காமராஜர் குறித்து பள்ளி மாணவர்கள்ட்ட பேசுகிறாங்க. அதில் ஒரு சிறப்பு என்னென்னா அந்த ஊர் தலைவர் பேரே மாரிமுத்து. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது என்னமோ தெரியல, ஒரு சில எழுத்தாளர்களோட புத்தகங்கள் என்னோட பேர் வந்துடுது. திருமலை நாறும்பூநாதன் ஐயா அவர் எழுதுகிற புத்தகத்துலேயும் இருக்கும் அவரோட நினைவு இல்லை. ஏன்னா அவருக்கு உண்மையானே ஒரு நண்பர் இருந்திருக்கிறாரு, அவர் இறந்துட்டாரு. அந்த நண்பர் பேரும் மாரிமுத்து. நான் இதை வாசிக்கும் போது எனக்கு அது ஞாபகம் வந்தது. அப்புறம் விடுதலை நாள் விழான்னு சொல்லி ஒன்று, அது வந்து நம்ம வழக்கமாக பார்க்குறது நம்ம சுதந்திர போராட்டம் தான். ஆங்கிலேயர்கள் எப்போ உள்ளே வந்தாங்க, கல்கத்தாக்குள்ளே வந்து வியாபார நோக்கமாக வந்து அவங்க எப்படி நம்மளோட ஆட்சி நம்மளை வந்து அடிமைப்படுத்துனாங்க, நம்ம அவங்ககிட்ட இருந்து எப்போ வெளியே வந்தோம், இது குறித்து ஒரு உரையாடல் வச்சுருக்கிறாங்க. அது ஒரு நாடகமாக தான் வச்சுருக்கிறாங்க நம்ம சுதந்திர தினத்தை முன்னிட்டு.
இதுவும் மாணவர்களுக்கு எளிதாக இருக்கும். மாணவர்கள் அதில் உள்ள அந்த அவங்கள பற்றி எல்லாமே அந்த வேடமணிந்து பண்ணும்போது மாணவர்களுக்கு எளிதாக புரியக்கூடியது, மாணவர்கள் எளிதாக நடிக்கக்கூடியது. இப்போ ஏற்கனவே சக்தி சொன்ன மாதிரி நாடகம்னா என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொன்னார். அது மாணவர்கள் மத்தியில் வரும்போது இன்னும் கொஞ்சம் இதாக போகும். ஏன்னா அந்த புத்தகம் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். தனியாக எடுத்து எழுத வேண்டாம், ஆசிரியர்கள் யாரும் எழுத வேண்டாம். இவரோட புத்தகத்தை கொண்டு மாணவர்கள்ட்ட அங்கே கொடுத்தாலே போதும், பயிற்சிக்கு எளிதாக இருக்கும். அப்புறம் இந்திய குடியரசு நாள் அப்படின்னு சொல்லி ஒரு அதில் பார்த்தீங்கன்னா நேரு, பட்டேல், அம்பேத்கர், பாபு ராஜேந்திர பிரசாத் இவங்க சந்திப்பு தான். இந்திய குடியரசு தினத்துக்காக இவங்க சந்திக்கிறது. சட்ட அமைப்பு எப்படி உருவாக்கி வச்சாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நடத்திக்கிட்டு இருந்த அந்த சந்திப்புகளை ரொம்ப எளிதாக சொல்லியிருப்பார். ஆனால் அது கொஞ்சம் வாசித்தோடனே மாணவர்கள்ட்ட கொடுத்து அவங்கள பண்ண சொன்னால் எளிதாக பண்ணிடுவாங்க. அதுக்கு ஒன்று அந்தந்த வேடமிட்டு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக அமைஞ்சிருக்கும். அப்புறம் இறுதியாக குழந்தைகள் தின விழா அப்படின்னு சொல்லி இது நேரு குறித்து. நேரு எப்படி ஏன் குழந்தைகள் தின விழா அப்படின்னா, நேருக்கு குழந்தைகள் மேலே எந்த தேசத்துக்கு போனாலும் அவர் வந்து குழந்தைகள் மேலே ஒரு பற்றுதலாக இருப்பார். குழந்தைகள் அவருக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். அப்படிங்கிறனால நேருக்கும் குழந்தைகளுக்கும் உள்ள உறவுகளை குறித்து இது அத்தனையுமே இப்போ நான் சொன்னது எல்லாமே பள்ளி மாணவர்களுக்கு தான். சரி, இது இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஒரு விடுபட்ட ஒரு நாள் இருக்குது பாருங்க, அதுவும் பள்ளி மாணவர்களுக்கு தான். என்னன்னா ஒரு ஆலயமணி ஓசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஏழ்மையாக இருக்கிறாங்க, இன்னொருத்தவங்களுக்கு உதவணும், உதவி மனப்பான்மையை கொண்டு வரணும், அது மாணவர்களுக்காக தான். அப்புறம் இன்னொன்று சிறுக சிறுக சேமிப்போம் அப்படின்னு ஒரு தலைப்பு. இது சிக்கனம் குறித்தும் எதிர்கால தேவைக்கான சேமிப்பு குறித்தும் அதில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டு விஷயம் இருக்குது. அகநானூறுலேருந்து ஒரே ஒரு இது எடுத்திருக்கிறார், என் தலைவன் எப்போது வருவான். இது வந்து தலைவி வாடிக்கிட்டு இருக்கும்போது தலைவிக்கு இந்த தோழி ஆறுதல் சொல்கிற மாதிரி ஒரு சின்ன கருத்து தான், சின்னதாக இருக்கும். அது எளிமையான இதுதான். அப்புறம் சிறப்பாக ஒன்று வச்சுருக்காரு. இது வந்து இளைஞர்களுக்கானது. முதியோர்களுக்குன்னு ஒரு இது வச்சுருக்கிறார் பாருங்க, குற்றால கிளுகிழுப்பு. இது முழுவதும் கவிதையோடே இருக்குது. இது அது படித்த உடனே தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் நாடகமாக போய்கிட்டு இருக்கு. நமக்கு ஒரு கவிஞர் எப்படி கவிதையை உள்ளே கொண்டு வராமல் இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் கவிதையை கொண்டு வந்திருக்கிறாரு, ரொம்ப சிறப்பு. அது வந்து முதிர் காதலின் விளையாட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கன்னு. அது பார்த்தீங்கன்னா முழுவதுமே சும்மா பொன்னம்மாள் பொன்னையா ரெண்டு பேர் தான். ரெண்டு பேரும் குற்றாலத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய பார்த்துருப்போம், குற்றாலம்னா நிறைய பேர் கவிதை எழுதியிருப்பாங்க. எல்லாரும் நான் சொன்ன அருவினா அருவியை பற்றி நிறைய அருவியாக கவிதை குற்றுவாங்க. ஆனால் இவர் வந்து வித்தியாசமாக எழுதியிருக்காரு பாருங்களேன். அது மட்டும் வாசித்துட்டு முடிச்சுக்கிறேன். பொன்னையா சொல்கிறாங்க, அதாவது பொன்னையா வந்து பொன்னம்மாட்ட கூப்பிட்றாங்க, அம்மா வா நம்ம வந்து குற்றாலத்தில் போய் குளிச்சுட்டு வந்துடுவோம், தண்ணி நிறைய வந்துட்டு இருக்கு அப்படின்னு. இந்த அம்மா மறுக்கிறாங்க, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. அது சும்மா வசனமாக சொல்கிறத விட இந்த கவிதையை வாசிக்கிறேன், அது உங்களுக்கு எளிதாக புரியும். பொன்னையா, அழகான மலை இருக்கு, அருவிகளும் பல இருக்கு, சாரலோடு குளிர் காத்து சரசரவன வீசுதடி. பொன்னம்மா சொல்றாங்க, அதுக்கு என்ன இப்போ வாடி என் பொன்னம்மா நாலெட்டு நடந்து வாயேன், அந்தா பாரு அருவியில பாலாக நீர் விழுது. பொன்னம்மா சொல்றாங்க, தாங்காது குளிர் காத்து தள்ளாடும் காலம் இது, வீணாக அலையாதீங்க, வீட்டுக்குள்ள இருந்துடுங்க. பொன்னையா திரும்ப பதில் சொல்றாரு, குற்றால அருவியிலே குளிச்சாலே சுகம் கிடைக்கும், வற்றிப்போன பேரழகே கைப்பிடிச்சு வந்திடம்மா.
அருவியிலே குளிச்சாலே சுகம் கிடைக்கும், வற்றிப்போன பேரழகே கைப்பிடிச்சு வந்திடம்மா. பதிலாக பொன்னம்மா, என்னங்க பெரியவரே, என்னுடம்பு தாங்கிடுமா? கூதலோடு சாரல் துளி குடுகுடுன்னு ஆட்டுதையா. போர்த்திக்கிட போர்வை வேணும், குளிர்காய நெருப்பும் வேணும், இத்தனையும் கொண்டு வந்து என்னை அங்கே கூட்டி போவோம். பொன்னையா, அருவியிலே அமுத நீராய் பெருகி விழும் காட்சியினை பருகிடுவோம் மனதார பதறாம வந்திடம்மா. பொன்னம்மா சொல்கிறாங்க பதிலுக்கு, வயதான காலம் இது, வழுக்கி நீங்க விழுந்தாலோ தூக்கிவிட யார் இருக்கா, தூயவரே ஏன் போறீர்? வழுக்கி விழ மாட்டேனம்மா, வம்பளந்து நிற்காதே, குறுக்கே பாயும் பூனை போல குளிக்கிறத தடுக்காதே. பொன்னம்மா சொல்கிறாங்க, ஆண்டுதோறும் நிறைய பேரை மாண்டு போக செய்யும் அந்த சாவுக்குழி குற்றாலத்தை சாமி நீங்கள் பாராதீங்க, குளிக்க வர சொல்லி என்ன வானால வாங்காதீங்க. அதுக்கு பொன்னையா சொல்கிறார், அட அசடு, நாலு ஊர் மக்களெல்லாம் நாட்டமுடன் வந்து போகும் நம்ம ஊர் குற்றாலத்தை கண்டபடி திட்டாத. குற்றாலத்து சிறப்புகளை கூறுவேன் பாரு, கவனமாக கேளு சரியா? மூலிகையின் வாசமுடன் சேர்ந்து விழும் நீர் அருவி வேலி போல பாதுகாத்து வியாதிகளை விரட்டி போடும். ஆதிமுனி அகத்தியனார் ஆண்டாண்டு வாழ்ந்திருக்கும் பொதிகைமலை சாரலிலே பொன்னம்மா நீராடுவோம். குற்றால நாதரையும் கும்பிடவும் செய்திடலாம், வற்றாத அருவியிலே வளமுடனே நீராடலாம். செண்பகப்பூ வாசத்தோடு சிதறி விழும் அருவியிலே துன்பங்களும் போய்விடுமே, துடிப்புடனே நீராடுவோம். ஐந்தருவி தேனருவி அழகான புலியருவி சிந்தனைக்கு விருந்தாகும் சிற்றருவி பேரருவி. எல்லா வகை அருவியிலும் ஒய்யாரமாய் நீராடி பல்லாயிரம் மக்களோடு பரவசமாய் ஆடிடுவோம். பொன்னம்மா சொல்கிறாங்க, தனிமையிலே போய் வாருங்க, தடுக்கவில்லை உங்களைத்தான், இனிமையோடு நீராடுங்க இன்பமெங்கும் அருவியிலே. பொன்னையா, பதறாம என்னோடு வா, பக்கம் நின்று குளிச்சிடுவோம், வெக்கப்படும் வயசாயுது, விழுந்தா கூட பிடிச்சிடுவேன்,
விழுந்தா கூட பிடிச்சிடுவேன்,
விழுந்தா கூட பிடிச்சிடுவேன். பொன்னம்மா சொல்கிறாங்க, இவ்வளவு சொல்லுறையிலே கைப்பிடிச்சு கூட்டிப்போங்க, அந்தி நேரம் ஆயிடாம கொஞ்ச நேரம் நீராடுவோம். பொன்னையா, பொதிகமலை அருவி நீரால் அதிக ஆயுள் நமக்கு இருக்கும், ஆண்டுதோறும் சென்றிடுவோம், ஆனந்தமாய் குளித்திடுவோம். குற்றாலத்தை இந்த அளவுக்கு பெருமையா ஐயா ஏற்கனவே கவிஞர் தான், எத்தனை பேர் குற்றாலத்தை வேறு மாதிரி ஒவ்வொரு அவங்கவுங்க இதில் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஐயா கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறாங்க சரியா? அதனால் இந்த மாதிரி ஒரு கிளுகிழுப்பான நான் இதையும் வச்சிருக்காரு. அது கிளுகிழுப்பு கவிதைன்னு வச்சிருக்கிறாரு, அவர் தலைப்பே அப்படி தான் வச்சிருக்கிறாரு. ஆனால் அதுக்காக மாணவர்களுக்கு கொடுக்காம இருக்க முடியாது. இது கண்டிப்பான முறையில் பள்ளி மாணவர்களுக்கான அது. அதனால் பள்ளி மாணவர்களுக்கு சிபாரிசு பண்ணி எல்லா பள்ளிகளையும் கொடுத்தா மாணவர்களுக்கு வந்து ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய இலக்கிய விழா கூட்டத்தில் இந்த நாடகங்கள் அரங்கேற்றப்படுறது நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் இன்னும் ஐயா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் ஏற்கனவே நான் நேற்று வரைக்கும் பார்த்ததில் நிறைய நாடகங்கள் நம்ம இதை பொறுத்தோன்னே நாம ஏன் நாடகத்தை கொண்டாடக்கூடாதுன்னா, நமக்கு சங்கரதாஸ் சுவாமிகள் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர், அதை நம்ம கொண்டாடக்கூடிய உரிமை நமக்கு இருக்குது. அதுபோல் இன்னும் நிறைய நாடக எழுத்தாளர்கள் வரணும். ஐயா அந்த சமுதாய கருத்துக்கள் கொண்ட அந்த நாடகங்களை முழு நீள நாடகமாக புத்தகங்கள் போடணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோளாக இருக்குது. இன்றைக்கி உலகமே நாடக மேடை தான், நம்ம ஒவ்வொருத்தரும் நடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறோம். ஆனால் என்னென்னா, இந்த மேடை நாடகத்துக்கு ஒத்திகை உண்டு, இந்த உலக மேடை நாடகத்துக்கு ஒத்திகை கிடையாது. இன்றைக்கி நடக்கிறது நடந்தது தான், இதை மாற்றி அமைக்கவே முடியாது. அடுத்து நாளைக்கு வேறு தான் காட்சி அமைய போகுது என்று கூறி என்னோட உரையை முடித்துக்கிறேன். நன்றி. நன்றி.